அடுத்த தீர்மான உரையை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில துணை செயலாளர் சகோதரர் டி ஏ இஸ்மாயில் அவர்கள் நிகழ்த்துவார்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் என் உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். மாற்று அரசியலுக்கான மாபெரும் புரட்சி என்ற கொள்கையை முன்வைத்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் பேராதரவோடு மனிதநேய மக்கள் கட்சி துவக்க விழா மாநாட்டிலே பெரும் திரளாக குழுமி உள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, தோழர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியப்பட வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். மாற்று அரசியல் என்பது என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக குறிப்பாக தமிழகத்திலே என்ன விதமான அரசியல் நடைபெற்று வருகிறது என்பதை நாம் அனைவரும் சிறிது சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று தேர்தல் அரசியல் என்பது முழுக்க முழுக்க வன்முறை கலாச்சாரத்தை அடிப்படையாக கொண்டே இந்த அரசியல் நடைபெறுகிறது. கலவரத்தை தூண்டுவதும் கட்ட பஞ்சாயத்து செய்வதுமே அரசியல் கட்சிகளின் பிரதான வேலையாக அமைந்துவிட்டது. அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பொதுமக்களை அடாவடி செய்வதும் கட்ட பஞ்சாயத்து செய்பவர்களாகவும் உள்ளனர். இதை நாம் கண்கூடாக பல இடங்களிலே காண்கிறோம். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஓட்டு அரசியல் கட்சிகளின் வன்முறை மக்கள் மீது திணிக்கப்பட்டு வருகிறது. கொள்கையை முன்வைத்து தேர்தலை சந்திப்பது என்பது இன்று அடியோடு மாறிவிட்டது. அது மட்டுமல்ல தோழர்களே, இந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய கட்சிகளை வளர்ப்பதற்கும் அதிகார போட்டியில் ஈடுபடுவதற்கும் அதிகமான பணங்களை செலவு செய்கின்றார்கள். இந்த தேவைப்படும் இந்த பணங்களை ஈட்டுவதற்கு முறைகேடான அனைத்து வழிகளையும் இங்கு எல்லா கட்சிகளும் ஈடுபட்டு வருகிறது. இந்த கட்சிகள் தங்களுடைய தொண்டர்களை மட்டுமல்ல, சமூக விரோத குண்டர்களையும் தன் பின்னால் திரட்டி வருகிறது.
அரசியல் பேரங்களும் சூதாட்டங்களும் அதற்கான சப்பை கட்டுகளும் மிக பெரிய அரசியலாக இன்று மாற்றப்பட்டு வருகிறது. மக்களின் அன்றாட வாழ்க்கை சீர்குலைக்கும் வகையிலே அரசியல் கட்சிகளினுடைய அனைத்து நடவடிக்கைகளும் அமைந்துள்ளது என்பதை சொன்னால் இது மிகையாக இருக்காது. என் அருமை சகோதரர்களே, அரசியல் புகழ் வெளிச்சமும் அதிகார வெளிச்சமும் அந்த தங்கள் தங்கள் கட்சியின் மீது சிறிது விழுந்தவுடனே அதை தக்க வைத்துக் கொள்வதே எல்லா அரசியல் கட்சிகளும் முக்கிய வேலையாக ஆகிவிட்டது. இந்த அரசியல் கட்சிகளை ஆட்சியில் அமர வைத்த மக்களை பற்றி இந்த அரசியல் கட்சிகள் கண்டுகொள்வதே இல்லை. இந்த நடைமுறையை பின்பற்றி ஒரு கட்சி தோன்ற வேண்டுமா? நிச்சயமாக அது மாதிரியான கட்சி நமக்கு தேவையில்லை. உமர் அலி அல்லாஹ் அவர்களின் ஆட்சி போன்று இந்தியாவை இந்தியா ஆளப்பட வேண்டும் என்று அண்ணல் காந்தியடிகள் ஆசைப்பட்டதாக பத்திரிகையாளரிடம் சொன்னார். நாமும் அது மாதிரியான ஒரு ஆட்சி தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவிலே இந்த மனிதநேய மக்கள் கட்சியின் மூலமாக நடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுவோம். அது மட்டுமல்ல சகோதரர்களே, இந்த வன்முறை அரசியல் மாற்றப்படுவதற்கு மனிதநேய மக்கள் கட்சி நிச்சயமாக தன்னுடைய பணிகளை செய்ய தொடங்கும். இது மாதிரியான பணிகளை செய்வதற்கு மனிதநேய மக்கள் கட்சி மட்டுமல்ல, அதனுடன் ஜனநாயகத்தின் நான்கா நான்காவது தூண் என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகையாளர்களும் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அந்த பத்திரிகையாளர்கள் சம்பந்தமாக ஒரு தீர்மானம் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக நிறைவேற்றப்படுகிறது. தமிழக அரசின் ஆணைப்படி இருபது ஆண்டுகள் முழுமையாக பணிபுரிந்தால் மட்டுமே செய்தியாளர்களுக்கு ஓய்வு ஊதியம் கிடைக்கும். ஆனால் செய்தியாளர்கள் பொதுவாக பகுதி நேர நிருபர்களாக மட்டுமே நியமிக்கப்படுகின்றனர். அவர்கள் மிக சொற்பமான ஊதியமே வழங்கப்படுகின்றது. ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என போற்றப்படும் இதழியல் துறையில் அச்சாணிகளாக செய்தியாளர்கள் பரிவுடன் கவனிக்கப்பட வேண்டியவர்கள். எனவே இருபது ஆண்டுகள் பகுதி நேர செய்தியாளர்களாக பணியாற்றி ஐம்பத்தி ஐந்து வயதை கடந்தவர்களும் மாத ஓய்வு ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என இம்மாநாடு கோருகின்றது. வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.